அப்போ எங்களுக்கு அஃபீஷியல்ஸே போதுமே, நீங்கள் எதுக்கு அப்படின்னு வேலைக்காகாது, கட்டாயம் நீங்கள் ஏரியா சபை நடத்துங்க.
அதெல்லாம் அவங்க.
உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஏரியா சபை கூட்டத்தை நடத்தி என்ன பிரயோஜனம்? தவிர்த்துட்டு தமிழ்நாட்டில் ஏரியா சபைகள் முறையாக நடத்தப்படுதா? சில மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆமாம், நடந்ததே மறுநாள் நாங்கள் நியூஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏரியா சபையோட முக்கிய நோக்கமே உள்ளூர் மக்கள் அங்கே வந்து பங்கெடுக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய ஆலோசனைகளை உங்ககிட்ட சொல்லணும், தீர்வு காணணும் அப்படின்றது தான். ஸோ அவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் ஏரியா சபை கூட்டத்தை நடத்தி என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அன்னைக்கு ஏரியா சபை நடத்த முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஏரியா சபையை நடத்தாமல் விட்டுறாங்க அந்த குவார்ட்டரில். இல்லை அன்னைக்கு மட்டும் ஒரே ஒரு ஏரியா சபையை நடத்திட்டு வார்டில் இருக்க மற்ற ஏரியா சபைகளை நடத்துறதில்லை. நீங்கள் வந்து அஃபீஷியல்ஸ் வரலை, அதனால் நாங்கள் ஏரியா சபை கூட்டத்தை நடத்தலைன்னு சொன்னீங்கன்னா அப்போ எங்களுக்கு அஃபீஷியல்ஸே போதுமே, நீங்கள் எதுக்கு அப்படின்னு மக்கள் கேட்கலாம்ல. உங்கள் வார்டில் இருக்க ஏரியா சபைகளில் கூட்டங்களெல்லாம் பிளான் பண்ணிட்டீங்களா, ஸ்கெடியூல் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும் போது சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்களே, இன்னும் கார்பரேஷன்லேருந்து எங்களுக்கு நோட்டீஸ் வரல அப்படின்னு சொன்னாங்க. இது ஃபண்டமெண்ட்லி ராங் கவுன்சிலர்ஸ். இந்த 5 வருஷம் பதவிக்காலம் முடிஞ்சு அடுத்த எலெக்ஷன் வரும்போது உங்களுடைய கட்சி உங்களுக்கு சீட் கொடுக்குதோ இல்லையோ, இந்த மக்கள் இந்த கவுன்சிலர் தான் வேணும்னு கேட்பாங்க. ஏதாவது எக்ஸ்கியூஸ் சொன்னாங்கன்னா உங்களை இன்ஃபார்ம்டாக வச்சுக்கிட்டு அதெல்லாம் வேலைக்காகாது, கட்டாயம் நீங்கள் ஏரியா சபை நடத்துங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கம்பல் பண்ணுங்கள்.